குன்றத்திலே குமரனுக்கு கொண்டாட்டம், அங்கே குவிந்ததம்மா பெண்கள் எல்லாம் வண்டாட்டம் வண்டாட்டம். குன்றத்திலே குமரனுக்கு கொண்டாட்டம், அங்கே குவிந்ததம்மா பெண்கள் எல்லாம் வண்டாட்டம் வண்டாட்டம். குன்றத்திலே குமரனுக்கு கொண்டாட்டம். தெய்வ யானை திருமணமாம் திருப்பரங்குன்றம், தெய்வ யானை திருமணமாம் திருப்பரங்குன்றம். தெருமுழுதும் பக்தர்களின் ஆனந்த மன்றம், தெருமுழுதும் பக்தர்களின் ஆனந்த மன்றம். தங்க வைர பவள முத்து தவழும் தெய்வானே, தங்க வைர பவள முத்து தவழும் தெய்வானே. தாங்கிக் கொண்டாள் வாங்கிக் கொண்டாள் முருக பெண்மானே, தாங்கிக் கொண்டாள் வாங்கிக் கொண்டாள் முருக பெண்மானே, முருக பெண்மானே. குன்றத்திலே குமரனுக்கு கொண்டாட்டம், அங்கே குவிந்ததம்மா பெண்கள் எல்லாம் வண்டாட்டம் வண்டாட்டம். குன்றத்திலே குமரனுக்கு கொண்டாட்டம். உருகிச் சொல்லுங்கள் முருகனின் பேரை, நெருங்கிச் செல்லுங்கள் குமரனின் ஊரை. உருகிச் சொல்லுங்கள் முருகனின் பேரை, நெருங்கிச் செல்லுங்கள் குமரனின் ஊரை. வேல்முருகா வெற்றி வேல்முருகாரோ, வேல்முருகா வெற்றி வேல்முருகா. சந்தன பூசுங்கள் குங்குமம் சூடுங்கள், சந்தன பூசுங்கள் குங்குமம் சூடுங்கள். ஹரஹர பாடுங்கள் வருவதை பாருங்கள், ஹரஹர பாடுங்கள் வருவதை பாருங்கள். கந்தனுக்கு வேல் வேல் முருகனுக்கு வேல் வேல், கந்தனுக்கு வேல் வேல் முருகனுக்கு வேல் வேல். வேல் முருகா வெற்றி வேல் முருகா, வேல் முருகா வெற்றி வேல் முருகா. வெற்றி வேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு
அரோகரா.
நன்றி, வணக்கம்.
என்னவென்று சொல்ல, இந்த குழந்தை பாடிய பொழுது அந்த குழந்தை வேலப்பனே மலை விட்டு அனைவருடைய மனதிலும் வந்து அமர்ந்தான் போலும். அதனால்தான் நீங்க எல்லாரும் அந்த குழந்தையை கண்கொட்டாம பார்த்து கொண்டிருந்தீர்கள். இதுதான் உண்மையான முருக அனுபவம் என்பது. இந்த மாநாட்டின் நோக்கமும் இந்த அனுபவத்தை உங்களுக்கு தர வேண்டும் என்பதற்காகத்தான் என்று சொல்லிக்கொண்டு குழந்தை தியாவிற்கு நம்மளுடைய கலைமாமணி திருமதி தேசமங்கையர்க்கரசி அம்மையார் அவர்கள் பொன்னாடை அணிவிக்கிறார். குழந்தை தியா அவர்களுக்கு நமது கலைமாமணி சொல்வேந்தர் சுகி சிவம் ஐயா அவர்கள் நம் மாநாட்டின் நினைவு பரிசை வழங்கி சிறப்பிக்கிறார். இப்ப சொல்லலாமா அரோகரான்னு? நல்லா சொல்லுங்க, அரோகரா.
செக். ஐயா அவர்கள் கையில இருக்கிற மைக் ஆன் பண்ணுங்க.
இதே மங்கையர்க்கரசி இந்த வயசுல குழந்தையா இருந்து பேசுற போது பார்த்து வாழ்த்தியிருக்கிறேன். அதனால எதிர்காலத்துல இந்த குழந்தை முருகப்பெருமானுடைய கருணையினாலே மிகவும் புகழ் பெற்று மிகச்சிறப்பாக வர வேண்டும் என்று எல்லாம் வல்ல இறையருளை நினைந்து மனமாற வாழ்த்துகிறோம். அந்த க்ளோஸ்அப்ல கண்ணை காட்டுற போது பார்த்தீங்களா என்ன, ஆ, அதுக்கு ஒரு தடவை கை தட்டுங்க. அசுரர்தம் அப்படிங்கிற போது கண்ணு அப்படி வருது. அப்படி வரணும். அம்மா மாதிரி நீயும் மிகப்பெரிய ஆளா வாழ்க்கையில வரணும்.
நன்றி ஐயா.